வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எட்டாம் நாள் ஜொமேட்டோ கம்பெனியோடது. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம கவனமா இருக்கணும். இப்போதான் இவன் உள்ள வந்திருக்கிறான். ஆல்ரெடி பிஇ எல்லாம் இப்போ நம்ம வந்து குவார்டர்லியில நம்ம பார்க்கும்போது இபிஎஸ்லாம் வந்து இபிஎஸ் இபிஎஸ் டிடிஎம்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஆனாலும் இவன் கொஞ்சம் மேலே ரைஸ் ஆகிட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் ரிஸ்கி பிளே அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அதை நம்ம வந்து கவனத்தோட இருக்கணுங்கிறது நம்ம இந்த இடத்துல பார்க்க கவனத்தோட இருக்கணுங்கிறது நம்மளுடைய கருத்து. இவனுடைய பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா இந்த வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் கிட்டக்க குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஒருவேளை இதனால தான் இது மேலே ஏறிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு ஒரு யோசனையா இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு லோவா இருக்கு, ஆனால் ஃபியூச்சர் குரோத்துக்கு சேர்த்தே இவங்க ஏற்றி வைக்கிறாங்களாங்கிறதுல பார்க்கணும். எனிவே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஸ்டாக் இது. அதே சமயத்துல இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, குரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. இப்போ குவார்டர்லின்னு வரும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸும் வந்து இருநூத்தி முப்பத்தி மூணு பர்சன்ட் கியூ டூக்கு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கொஞ்சம் நல்ல ரேட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ங்கிறது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ அறுபத்தி ஒன்பது புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் தொண்ணூறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு.
கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா கிட்ட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் ஒரு பதினாலு கோடி ரூபா குறைஞ்சு இருபத்தி அஞ்சு கோடி ரூபான்னு வருது. இபிஎஸ் பார்த்தோம்னா ஃப்ராக்ஷன்ல தான் வருது. ஃப்ராக்ஷனுங்கிறதுனால இங்கே நமக்கு கால்குலேட் ஆகாது. ஸ்கிரீனர் டாட் இன்ல நமக்கு தெரியும். ஸ்கிரீனர் டாட் இன்ல வந்து பாயிண்ட் ஜீரோ த்ரீ ஜூன் மாசத்துக்கான இபிஎஸ் கிடைச்சிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் பாயிண்ட் த்ரீன்னு இருக்கு. ஸோ இப்போ இதுவும் வந்து நமக்கு பார்த்தோம்னா கிளியர் கட்டா அந்த மூணு குவார்டரா பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. இனிமே இவன் டேர்ன் ஆகுறானா அப்படின்னு பார்க்கணும் நமக்கு. அப்படி டேர்ன் ஆனான்னாக்க இது கொஞ்சம் அந்த அப்சைட் மூவ்மெண்ட் ஏற்கனவே கொடுத்ததுக்கும் ஒரு ஏதோ கொஞ்சமா அப்பா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ல இருக்குங்கிறது இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ங்கிறது ஹை ரிஸ்க் இருக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி சாரி எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த எம்எஃப் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அஞ்சு குவார்டரா அப்படியே வந்து இவன் அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறான். என்ன கணக்கு பண்றான்னு தெரியல. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது மாத்திரம் இந்த இடத்துல புரியுது எனக்கு. இப்ப இவனுடைய இபிஎஸ் உடைய தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி அஞ்சு, ஃபேர் வேல்யூ ஃபேர் பிரைஸ் வந்து பதினாறு ரூபா நாற்பத்தெட்டு பைசா, கரண்ட் பிரைஸ் மூணு சாரி முன்னூத்தி அஞ்சு இருக்கு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி நாலுன்னு இருக்கு. நம்ம நார்மலாவே வந்து ரெண்டுக்கு மேல ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சே நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் போடுவோம். இவனுக்கு அதிரி புதிரியான மார்க்கெட்டுக்கான க்ரோத் இருக்கு அப்படின்னு சொன்னா அஞ்சை உடைச்சு போவான். இவன் பதினெட்டுன்னே சொல்லி கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கிறான். இது ரொம்ப ரொம்ப ஹை எக்ஸ்பென்சிவ்ங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ ரிஸ்க் இருக்குங்கிறத, எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா சரி. இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்க்கு வருவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய T T M point three four zero point three four. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன் வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதே சமயத்துல எக்ஸிட் ஆக போறது பாயிண்ட் டூ, ஆனா இங்க நமக்கு இருக்கிறது பாயிண்ட் ஜீரோ நைன். அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பாயிண்ட் ஒன் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. எல்லாமே ஃப்ராக்ஷன். அந்த ஃப்ராக்ஷன்ல ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்லை. பார்த்தோம்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆனா இந்த இடத்துல நான் யோசிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னாக்க, நம்ம இங்க பார்த்த மாதிரி இவங்களுடைய அனாலிசிஸ்ட் ஃபோர்காஸ்டர்ஸோட வியூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ரெவென்யூ க்ரோத் பெருசா இருக்கு, அதே மாதிரி இபிஎஸோட க்ரோத் பெருசா இருக்கு. இது படிக்க ஆக்சுவல் ரிசல்ட் வந்துச்சுன்னா ஏறினதுக்கு ஏதோ ஒரு ஜஸ்டிஃபிகேஷனா இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரிஸ்கி ஸ்டாக், எப்போ வேணும்னாலும் கரெக்ஷனுக்கு பெரிய லெவலில் கரெக்ஷனு லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்த புதி புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கிற பட்சத்தில் இருபது ரூபாலேருந்து இருபத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஒன்பது ரூபா தான் நமக்கு கிடைக்குது. இருபத்தஞ்சு ரூபா மிட் பாயிண்ட். இப்போ இதெல்லாம் தாண்டி பத்து மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே சார்ட்ல நான் வந்து மூணு ப்ரைஸ் ப்ளஸ் கொஞ்சம் அடிஷ்னலா அப்படின்னு சொல்லிட்டு நாலா நான் மார்க் பண்ணியிருக்கிறேன்.
ஆர் டூ இரநூத்தி நாலுல இருந்து இரநூத்தி பதினாலு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் இரநூத்தி அறுபதுல இருந்து இரநூத்தி எழுபத்தி மூணு, ஆர் த்ரீ முந்நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து முந்நூத்தி நாற்பத்தி ஒன்னு, அதை உடச்சு கொஞ்சம் மேலே போனால் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த குவார்டர்ல நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஆனால் கொஞ்சம் ரிஸ்கி ஸ்டாக்குங்கிறத மறந்துடக்கூடாது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.